வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பெண்களுக்கு இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாயிரம் ரூபாயா மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமான தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழகத்தில் தற்போது அனைத்து விதமான விஷயத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தற்போது அனைத்து விதமான நபர்களுக்குமே புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது நடந்துக்கிட்டு வரதை நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு படி பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வரதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? பெண்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு வகையில் பெண்களுக்கு கல்லூரி மாணவர்கள் படிக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் பெண்களுக்கு. அடுத்த கட்டமாக இன்னொன்று, பென்ஷன் வாங்குபவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் அப்படின்றது கொடுக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. பென்ஷன் காசாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு பல்வேறு விதமான சீர்திருத்தங்களை வந்து செய்து அனைத்தையும் மாற்றி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இது இல்லாமல் பென்ஷன் காசில் வந்து என்னென்ன சேஞ்ச் வந்து பண்ண போகிறாங்க, என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் வந்து நடக்க போகுதுன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காசு கொடுத்துக்கு காசு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருடைய ஓட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஆகணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே கண்டிப்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் நிச்சயமாக பெரிய அளவு மாற்றங்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளால் எதிர்பார்க்க முடிகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. பெண்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குதா அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து கட்டாயமாக அனைத்தும் தெரிய வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா குறிப்பாக மூன்று வகையான பொருட்கள் அப்படின்றது வருகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பான பல்வேறு விதமான அறிவிப்புகள் அப்படின்றது தொடர்ந்து வர வாய்ப்பு இருக்குது. ஸோ மந்த்லி மந்த்லி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம ஏ டு செட் வந்து பார்க்கலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல் பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாமே.